முருகனுக்கு அரகரோகரா மாலோன் மருகனை மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெஞ்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் பொழி செங்கோடனை சென்று கண்டுதோழ நாலாயிரம் கண் படைத்தில நீ அந்த நான் முகனே கருவடைந்து பத்தொற்று தங்கள் வயிற்றிருந்து முட்டி பயின்று கடையில் வந்து தித்து குழந்தை வடிவாயி கருவடைந்து பத்தொற்று தங்கள் வயிற்றிருந்து முற்றி பயின்று கடையில் வந்து தித்து குழந்தை வடிவாயி കഴിവിയങ്കടുത്ത് മുലയരുന്ന് വീക്കി കിടന്ന് കതറിയങ്ക കോട്ടി തവൾന് നടമാടീം അറേപടങ്ങൾ കട്ടി ചതങ്ക ഇരു കുതുമ്പോ ചട്ടി തണ്ട അവണിന് മുട്ടി കിളന് വയതേരീം അരവടങ്ങൾ കട്ടി ചതങ്ങൾ ഇരു കുതുമ്പൈ പോട്ടി തണ്ട അവ അണിന് മുറ്റി കിളന് വയദേ അറിയപ്പെണം നടപ്പെ പുണന് വിഴിയുണന് ചുറ്റി തെരി തമയുമെ സീത്തു വരുവേനോം ഇരവൻ വെറ്റിക്രരൻ ഒപ്പറ്റ ഉവന കർത്തനും നെടുീലൻ എരിയെന്നും ഹനമനൊന്നും ഒപ്പറ്റ അണ്ട് എവരും പുനമേവ അതുരതങ്കി കട്ട വൻ്റെ അരിമുകുന്ദർറ്റോനെ അയനെയും പുടത്ത് ചിന്തി ഉലകമും പഠത്ത് പരി അരുൾവരങ്കൊഴിന്ന പെരുമാളേം അരുൾവരങ്കൾ ചിരുന്ന പെരുമാളേം அரிய பெண்கள் நட்பை புணந்து பிழி உழந்து சுற்றி தெரிந்து தமையும் ஒன்று வை சேத்தம் என்று பெறுவேனோம் தமையும் உங்குபை சேத்தமென்று பெறுவேனோம் அருள் பரங்கிரைக்குள் சிறந்த பெருமாளே அருள் பரங்கிரைக்குள் சிறந்த பெருமாளே 对，在对，对，对。